வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் கண்ணு துடிக்கும். கண்ணு துடிக்காதவங்க யாருமே கிடையாது. பெண்களுக்கு வலது கண், இடது கண், ஆண்களுக்கு வலது கண், இடது கண். கண்ணு துடிச்ச உடனே ஏதாவது நடக்குமோ, அதாவது எதிர்காலத்தில் நடக்க போவது தெரிந்து கொள்ளும் ஆர்வம் மக்கள் அனைவருக்குமே இருக்கும். ஜோதிட கலையில் கைரேகை சாஸ்திரம், எண்கணித சாஸ்திரம், ஜாதகத்தை கொண்டு பலன்கள் கூறுறது, இது எல்லாத்துக்குமே ஒரு பலன் இருக்குது. வருங்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்றத ஒரு சில நிகழ்வுகளை ஓரளவு நம்ம கணிக்கலாம். எல்லாத்தையும் நடக்கிறது அப்படியே சொல்ல முடியாது, ஓரளவு கணிக்கலாம். நம்ம உடலில் சில பாகங்கள் திடீர்னு வேகமாக ஒரு துடிப்பு ஏற்படும். உடலில் பல பாகங்கள் ஏற்படும் இத்தகைய துடிப்புகள் நமக்கு ஏற்படவிருக்கும் நன்மை தீமைகளை பற்றி சொல்லுங்க. பெரும்பாலான மக்கள் அதாவது முகத்தில் கண்கள் ஒரு சில பேருக்கு படப்படன்னு துடிக்கும். கண் துடிக்கிறது அப்படின்றது நம்ம உடலில் கண்கள் இருக்கும் பகுதியில் இருக்க சுற்றி இருக்க நரம்புகள், நாளங்கள் சில சமயம் அதிக வேகமாக அழுத்தம் ரத்தம் பாஞ்சு துடிக்க ஆரம்பிக்கும். இதை நம்ம பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்றப்போ இதை வந்து கண் துடி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்களை காக்கும் இமைகள் இருக்குல்ல, புருவங்கள், ஒட்டுமொத்த கண்கள் சார்ந்த பகுதியில் ஆகிய ஒவ்வொன்றுக்கும் துடிப்புக்கேற்ப ஒரு பலன் இருக்கு. ஆண்களுக்கு வலது பகுதியில் கண் துடிப்பதா என்ன பலன், பெண்களுக்கு துடிச்சா என்ன பலன் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. ஆண்களுக்கு வலது கண் புருவம் துடிச்சா புகழ் பெருமை ஏற்படும். அதாவது நீங்கள் ஏதாவது தொழில் செய்கிறீங்க, இல்லை ஏதாச்சும் வேலை செய்கிறீங்க, இல்லை வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல புகழ் பெருமை ஏற்படும். வலது கண் இமை துடித்தா ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகளை சீக்கிரம் தீரும். ஏதாச்சும் தாங்க முடியாத பிரச்சனை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா, அதெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. வலது கண்ணோட கீழ் சதப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அது துடிச்சுன்னா செல்வம் புகழும் சேரும். இடது புறம் துடித்தா வீண் வம்பு வழக்குகளை வந்து சேரும். நீங்கள் அமைதியாக போனீங்கன்னா கூட உங்களை தேடி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஆண்களுக்கு வலது பக்கம் துடிச்சா வலது பக்கம் கண்ணுக்கு கீழே இமை எது துடிச்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இடது பக்கம் மட்டும் ஆண்களுக்கு துடிக்கவே கூடாது. தேவையில்லாத பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். சரிங்களா? பெண்களுக்கு இடது கண் பகுதி முழுவதும் துடிச்சிச்சுன்னா செல்வம் புகழ் வந்து சேர்ந்துட்டே இருக்கும். அதாவது வீட்டில் நிம்மதி கிடைக்கும். பெண்களால் வீட்டில் குடும்பம் நல்லா இருக்கும், குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், பெண்கள் அந்த குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்கும். அதுவே இடது கண்ணோட மேல் இமை இருக்கு இல்லைங்களா, அது துடிச்சிச்சுன்னா உங்கள் வீட்டில் ஏதாச்சும் மிகப்பெரிய பிரச்சனைகளாக இருக்குன்றப்போ அந்த பிரச்சனைகளை சீக்கிரமாக தீர்ந்து முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். வலது கண்ணோட இமை இருக்கு இல்லையா, கீழமை துடைச்சுன்னா கணவருக்கு உடல் பாதிப்பு ஏற்படுவதற்கான ஒரு அறிகுறி. சரிங்களா? அதாவது ஒரு ஒரு கண் துடிக்கிறதுக்கும் ஒரு ஒரு மாதிரி பலன் இருக்குன்னு நான் இப்போ தான் சொன்னேன் பதிவில். கண்டிப்பாங்க நம்ம ஒரு சில பதிவுகள் பார்க்கும் பொழுது இப்போ நார்மலாகவே எல்லா பதிவும் நம்மளுக்கு கண்ணில் படாது. ஏதாவது ஒரு பதிவு நம்ம கண்ணில் படும். அந்த பதிவு நம்ம கண்ணில் படுதுன்றப்போ ஏதோ ஒரு காரணம், அதுக்காக இந்த வந்து நம்ம பதிவு கண்ணில் பட்டிருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஏதோ ஒரு இப்போ நம்மளுக்கு ஒரு நம்ம நீங்கள் பிரச்சனையாக இருக்கப்போ ஒரு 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 கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கனவு வரப்போ நீங்கள் கவனித்து பார்க்கணும், அந்த கதவு நம்மளுக்கு எதுக்கு வருது அப்படின்றத தெரிஞ்சு பார்க்கணும். சரிங்களா? நார்மலாகவே ஆண்களுக்கு சொல்லிட்டேன் இல்லைங்களா. இப்போ கண் பகுதி துடிச்ச சொன்னேன், அதே மாதிரி பெண்களுக்கும் சொன்னோம் இல்லைங்களா. பெண்களுக்கு இடது கண் துடிச்சா நல்லது, இடது கண் மேல்நிலைமை துடிச்சா பிரச்சனை வரும். வலது கண்ணோட கீழமை துடிச்ச கணவருக்கு உடல்நல பாதிப்பு வரும். ஆண் பெண் ஆகிய இருவர் பாரும் ஒரே நேரத்தில் இரண்டு கண்களோட புருவங்கள் சேர்ந்து துடிச்சு அப்படின்றப்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு சில பேர் உதடுகள் வந்து வெடிக்கும். நீங்கள் பேசும்போது உதடுகள் வெடிக்கும் பட்சத்தில் இருக்கிறப்போ உங்களுடைய வாழ்க்கையில் உன்னதமாக புதிய நண்பரை விரைவில் நீங்கள் கிடைக்க போதா அர்த்தம், அல்லது உங்கள் மனசுக்கு பிடிச்ச நபரை நீங்கள் பார்க்க போறீங்கன்னு அர்த்தம், பிரிந்தவர்களை இணைய போறீங்கன்னு அர்த்தம். முக்கியமாக வலது மூக்கு முழுவதும் துடிச்சா சம்பத்து உண்டாகும், இடது மூக்கு துடிச்சா சர்வம் உண்டாகும், கழுத்து துடிச்சா மரணம் வரப்போகுது உணர்த்துங்க. அதனால் துடிக்கிற எல்லாத்துக்கும் ஒரு பலன் இருக்குது. அதனால் அதாவது இது மாதிரி துடிச்சிட்டே இருக்குது, எனக்கு ஏதோ அப்நார்மல் நடக்க போகுதுன்றப்போ உடனே நீங்கள் போய் டாக்டரை பார்க்கணும். சரிங்களா? ஏன்னா இப்போது ஒரு சில பேர் கண்ணு துடிச்சிச்சு அப்படின்றப்போ, எங்கள் அம்மாக்கெலாம் இடது கண் வலது கண் துடிச்சிச்சு அப்படின்றப்ப கண்டிப்பாக அன்றைய பொழுதுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை. ஒரு டைம் துடிக்கிறப்ப எங்கள் தம்பி பைக்லேருந்து விழுந்து வந்துட்டான், ஒரு டைம் துடிக்கிறப்ப வீட்டில் சண்டை வந்துச்சு. அது மாதிரி ஒரு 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 பலன் இருக்கும். அதனால் உங்களுக்கு என்ன கண் துடிக்குது அப்படின்றத பாருங்கள். பெண்களுக்காக இருந்தால் இடது கண் துடிக்கலாம், வலது கண் துடிக்கக்கூடாது. ஆண்களுக்காக இருந்தால் வலது கண் துடிக்கலாம், இடது கண் துடிக்கக்கூடாது. சரிங்களா? ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது. பெண்களுக்கு வலது கண் துடித்தா அவங்களுக்கு கெட்டது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஆண்களுக்கு வலது கண் துடிச்சா நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த பதிவு வந்து ஒரு பயனுள்ள பதிவாக இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.